காசியாபுரம் ஸ்ரீ.முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை ஒட்டி 108 பால்குட ஊர்வலம் கோலாகலம். ஆலங்குளம் அடுத்த காசியாபுரத்தில் இந்து நாடார் வரிதாரர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்தரும் ஸ்ரீ.முத்தாரம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் புரட்டாசி மாதம் கொடை விழா அக்டோபர் 1ஆம் தேதி மாலை புஷ்பாபிஷேகத்துடன் தொடங்கியது. 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 1008 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நான்காவது நாள் நிகழ்வாக இன்று அக்டோபர் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஆலடிப்பட்டி ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி கோவிலில் இருந்து மேலதாளம் முழங்க நேமித பொருட்களுடன் பக்தர்கள் பால்குடம் எடுத்து முத்தாரம்மன் கோவிலை வந்தடைந்தனர். இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் மஞ்சள் நீராட்டுதல், சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக நாட்டாமை நாசே அறிவழகன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் நாத்த தேசிங்கு ராஜா, ஆறுமுக பாண்டியன், செல்லையா, ஞானக்கன், செல்வராஜ், மேகலிங்கம், லிங்கராஜ், கண்ணன் மற்றும் காசியாபுரம் கிராம மக்கள், பக்தர்கள் செய்திருந்தனர்.